வணக்கம். இன்று ராஜீவ்காந்தி மருத்துவமனை பிரதான கட்டிடத்தில் தியாகச் சுடர் பிரதான உறுப்புகள் தானம் செய்தவர்களின் பெயர்கள் அடங்கிய Wall of Honour. இது ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு. இதுவரை பல பேர்கள் உடல் உறுப்பு தானம் செய்தவர்களின் பெயர்கள் பட்டியல் இது இடம்பெற்றுள்ளது. இது ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம். பல மக்களும் இதனை பார்த்து தங்களது உடல் உறுப்புகளை விரும்பினால் தானம் பண்ணலாம். எடிட் நெட்வொர்க் மீடியாக்காக ஜோதீஸ்வரன், ராஜீவ்காந்தி மருத்துவமனையில்.
முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தம் துணைவியாருடன் 2009இல் தங்கள் உடல்களை தானம் செய்வதற்குரிய கொடை பத்திரத்தில் கையெழுத்திட்டு தந்த நிலையில் தமிழ்நாட்டில் இதுவரை 23,189 பேர் தங்கள் உடல் தானத்திற்கு பதிவு செய்துள்ளனர். 2008ஆம் ஆண்டு முதல் இதுவரை மூளைச்சாவு அடைந்து உடல் உறுப்புகளை 253 பேர் தானமாக வழங்கியுள்ளனர் என்று தமிழக அரசு தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினும் அவரது துணைவியார் துர்கா ஸ்டாலினும் 2009ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 28ஆம் நாள் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் நடைபெற்ற ஒரு விழாவிற்கு சென்றிருந்தார்கள். அந்த விழா நிகழ்ச்சியின் இடையே இருவரும் தங்களுடைய வாழ்நாள் இறுதியில் உடல் தானம் வழங்குவதற்கான உறுதிமொழி படிவத்தில் கையெழுத்திட்டார்கள். அந்த மகத்தான நிகழ்வு அப்போது மிக பெரிய பாராட்டுகளையும் வரவேற்புகளையும் அவர்கள் இருவருக்கும் பெற்று தந்தது. அன்றைய நிகழ்ச்சியில் உரையாற்றிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின், உடல் உறுப்புகளை தானம் செய்வது இன்று நேற்றல்ல, கடந்த கால வரலாற்றிலும் இடம்பெற்றுள்ளது. மன்னர்கள், நாயன்மார்கள் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர். கண்ணப்ப நாயனார் தனது 2 கண்களையும் தானமாக வழங்கியதாக புராணம் கூறப்படுகிறது. இன்றைய அறிவியல் வளர்ச்சி காரணமாக ஒருவர் உடலில் உள்ள உறுப்புகளை எடுத்து வேறு ஒருவருக்கு பொருத்தி உயிர் வாழ வைக்கும் சம்பவங்கள் பெருகி வருகின்றன என்று குறிப்பிட்டார். இன்றைய அறிவியல் வளர்ச்சி காரணமாக ஒருவர் உடலில் உள்ள உறுப்புகளை எடுத்து வேறு ஒருவருக்கு பொருத்தி உயிர் வாழ வைக்கும் சம்பவங்கள் பெருகி வருகின்றன என்று குறிப்பிட்டார். 2008 செப்டம்பர் மாதம் திருக்கழுக்குன்றத்தை சேர்ந்த இதேந்திரனுக்கு சாலை விபத்தில் மூளைச்சாவு ஏற்பட்டது. அவரது இதயம் மாற்று அறுவை சிகிச்சை மூலம் பெங்களூரில் உள்ள ஒரு சிறுமிக்கு பொருத்தப்பட்டது. சென்னை மருத்துவர்களின் இந்த சாதனையை மறக்க முடியாது. அவரது பெற்றோரின் நற்செயலை நான் நேரில் அவர்களது வீட்டிற்கு சென்று பாராட்டினேன். அந்த வகையில் உடலுறுப்பு தானம் செய்தவர்களின் திருவுடலுக்கு மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சித் தலைவர் அல்லது மாவட்ட வருவாய் அலுவலர் போன்ற மாவட்ட அளவிலான அலுவலர்கள் அரசு மரியாதை செலுத்தி வருகிறார்கள்.
இந்த திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அறிவித்த பிறகு இதுவரை 253 பேர் உடல் உறுப்பு தானம் செய்து அரசு சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டிருக்கிறது. இப்படி 2 ஆண்டுகளில் மட்டும் இவ்வளவு பேர் உடல் உறுப்பு தானம் செய்திருப்பது என்பது இந்திய அளவில் தமிழ்நாடு தான் இன்றைக்கு முதல் இடத்தில் இருக்கின்றது. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் இத்திட்டத்தை தொடங்கி வைத்ததற்கு பிறகு இந்திய அளவில் தமிழ்நாடு இத்திட்டத்திற்காக ஒன்றிய அரசின் பல விருதுகளை ஆண்டுதோறும் பெற்று வருகிறது. அந்த வகையில் கடந்த ஆண்டு கூட அதிக அளவில் உடல் உறுப்பு தானம் செய்தவர்கள் என்ற வகையில் தமிழ்நாடு முதல் இடத்தை பிடித்தது. இந்த திட்டம் அறிவித்த பிறகு இதுவரை உடல் உறுப்பு தானம் பதிவு செய்தவர்கள் 23,189 பேர். இப்படி இந்திய அளவில் மட்டுமல்ல, உலக அளவில் இந்த சிறப்பிற்குரிய திட்டத்திற்கு மேலும் நிறைவேற்றுகின்ற வகையில் தியாகச் சுவர், Wall of honour நிறுவப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதிலும் இதுபோல் நிறுவப்பட உள்ளதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. பெண் டிவி தமிழ் சேனலுக்காக மூத்த செய்தியாளர் கந்தசுவாமி ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை.
உங்கள் பேர், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் ராஜாராம். என்னோட இணையர் இவங்க சித்தி சித்தி பொண்ணு அவங்க. நாங்கள் திருச்சியிலேருந்து வர்றோம். இந்த சின்னமாமனோட மகன் உடம்பு சரியில்லாமக்காக பார்க்கறதுக்காக வந்தோம். வந்த சமயத்தில் தான் இந்த தியாகச்சுவர்னு ஒரு செய்தி வச்சுருந்ததை பார்த்தோம். இது வரைக்கும் 2008லேருந்து இது வரைக்கும் உடல் தானம் பண்ணவர்களோட பட்டியலையும் அவர்களுக்கு நன்றி தெரிவித்து நினைவு கூறும் முகமாகவும் இந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருக்கு அரசு. அரசு மருத்துவமனையில் இந்த மாதிரியான ஒரு செயல் இருக்கிறது ரொம்ப மிகுந்த பாராட்டுக்குரியது. உடல் தானம் என்பது ஒரு மானுட பணி. அது மண்ணுக்கோ நெருப்புக்கோ இரையாகக்கூடிய நம்ம உடம்பை வந்து நம்ம இறப்புக்கு பிறகு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பயன்படுகிற வகையில உடல் தானம் செய்வதுங்கிறது ஒரு மிகப்பெரிய மானுட பணி. அந்த வகையில எங்க குடும்பத்துல நான், என் இணையர், மகன், தம்பி, தம்பி மனைவி, அம்மா, அப்பா எல்லாருமே உடல் தானத்துக்கு பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு 7 ஆண்டுக்கு முன்னாடி அப்பா இறந்துட்டாங்க. திருச்சி டிஆர் விஸ்வநாதன் மருத்துவக் கல்லூரியில அப்பாவோட உடம்ப ஒப்படைச்சிட்டோம். அதே மாதிரி 2 ஆண்டுக்கு முன்னாடி இறந்த என்னோட தாய் மாமாவோட உடலையும் ஒப்படைச்சிட்டோம் மருத்துவக் கல்லூரியில். நெருங்கிய உறவினர்கள் மத்தியில் இன்னும் ஒரு 3-4 பேர் உடலையும் ஒப்படைச்சிருக்கோம். இதை ஒரு தொடர் விழிப்புணர்வு பணியாக வந்து தொடர்ந்து பிரச்சாரமாகவும் பண்ணிட்டு இருக்கோம். நன்றி. நன்றி சார்.